இன்று நாங்கள் விசேஷமாக விடுதலை புலிகளுக்குள் இடம்பெற்றிருக்கின்ற இந்த பிரச்சினை, அதாவது கருணா அவர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் தலைமைக்கும் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சினை எந்த வகையானது என்பதனை பற்றி கிழக்கில் இருக்கும் தளபதிகளுடன் ஆராய இருக்கின்றோம். எம்முடன் இன்று மட்டக்களப்பை மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட அரசியல் பொறுப்பாளர் கௌசல்யன், மட்டக்களப்பு அம்பாறை தளபதி ராம், மட்டக்களப்பு அம்பாறை விசேட தளபதி ரமேஷ், மட்டக்களப்பு அம்பாறை துணை தளபதி பிரபா, ஜெயந்தன் படையணி சிறப்பு தளபதி ஜியாத்தன், இராணுவ புலனாய்வு பிரிவு பொறுப்பாளர் ரமணன் போன்றவற்றிலே இணைந்திருக்கின்றார்கள். இந்த வகையிலே நாங்கள் இன்று விடுதலை புலிகளின் கிழக்கு மாவட்டத்திலே கருணா அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஏற்பட்டுள்ள பிரச்சினை பற்றி விசேடமாக ஆராயலாம் என்றிருக்கின்றோம். விசேட தளபதி என்ற வகையிலே தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சினை பற்றி நீங்கள் என்ன கருத்தினை கொண்டிருக்கின்றீர்கள்?
இந்த மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தில் நடந்த பிரச்சனையை நான் சொல்ல போனால், இது ஒரு கருணாவினுடைய ஒரு தனிப்பட்ட பிரச்சனை. அங்கிருக்கின்ற போராளிகள் தளபதிகளுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. இது ஒரு தனிப்பட்ட ஒரு கருணாவுக்கு வந்த பிரச்சனையை மூடி மறைப்பதற்காக பல காரணங்களை சுட்டிக்காட்டி கொண்டிருக்கின்றார். அங்கே இருக்கின்ற போராளிகளும் பொதுமக்களும் இந்த பிரச்சனை விடயம் சம்பந்தமாக எங்களிடம் இதுக்குரிய விளக்கங்கள் என்னென்று கேட்டிருந்தார்கள். அங்கு சில குழப்பங்கள் இருந்தது. நாங்களும் அவரிடம் சில விடயங்கள், இதுக்குரிய காரணங்கள் என்ன, என்ன பிரச்சனை என்று நாங்கள் பல முறை இதில் இருக்கின்ற பல தளபதிகளும் அங்கிருக்கின்ற தளபதிகளும் நாங்கள் அவரிடம் கேட்டோம். கேட்ட பொழுது அவர் குழப்பமான சில விளக்கங்களை எங்களுக்கு சொன்னார். எங்களுடைய தலைமைப்பிடம் எங்களை புறக்கணிப்பதாகவும் பல குறைபாடுகள் எங்களுக்கு செய்வதற்காக செய்வதாகவும் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம் என்று குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் சொன்னோம், நாங்கள் நேரடியாக தேசிய தலைவரிடம் போய் நீங்கள் போய் கதைக்கலாம், அல்லது எங்களை அனுப்புங்கள், நாங்கள் போய் கதைக்கின்றோம் என்று அவரிடம் அனுமதி கேட்டோம். அவர் அந்த அனுமதி எங்களுக்கு தரவில்லை. தானாக சுயமாக ஒரு முடிவெடுத்தார். நாங்கள் பிரிந்து இங்கு நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார். அது எந்த தளபதிகளும் அதை ஏற்கவில்லை, எந்த போராளிகளும் ஏற்கவில்லை. குழப்பத்தின் காரணத்தால் அங்கிருந்த போராளிகளுக்கும் தளபதிகளுக்கும் நாங்கள் சரியான தலைமைப்பிடம் இருந்து சரியான விளக்கங்களை சொல்ல வேண்டும், அங்குள்ள மக்களுக்கும் நாங்கள் சரியான விளக்கங்களை சொல்ல வேண்டும், அவர்களுடைய பாதுகாப்பு எங்களுடைய நாட்டின் தேசியத்தினுடைய பாதுகாப்பு என்று அதற்காக நாங்கள் தளபதிகள் இங்கு போராளிகளிடம் சொல்லிவிட்டு தலைவரிடம் இங்கு வந்துள்ளோம்.
விசேட தலைவர் ரமேஷ் அவர்களே, உங்களுடன் மட்டு அம்பாறை இதில் நீங்கள் வேலை செய்கின்ற பொழுது இந்த பிரிந்து செல்ல வேண்டும் என்பது பற்றி உங்களுடன் அவர் கலந்துரையாடினார்?
எங்களிடம் கலந்து ஆலோசிக்கவில்லை, எங்களிடம் இந்த பதிலையும் அவர் எதிர்பார்க்கவில்லை. இது என்னுடைய முடிவு, நீங்கள் இதற்கு கண்டிப்பாக அனைவரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டிருந்தால் நாங்கள் அதை மறுத்தோம்.
இந்த வகையிலே ரமேஷ் அவர்களே, அவர் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தை தலைமைத்துவம் புறம் தள்ளுகின்றது என்ற வகையில் உங்களிடம் கருத்துக்கள் கூறினாரா, அல்லது இதை பற்றி அவர் ஏற்கனவே தலைமைத்துவத்துடன் உரையாடி இருக்கின்றாரா?
மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தை புறந்தள்ளி என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எந்த மாவட்டத்துக்கும் இல்லாத செல்வாக்கும் அனுமதியும் தலைவர் தந்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இங்கு இருக்கின்ற நிர்வாக ஒழுங்கமைப்புகள் கூட அங்க தலைவர் அனுப்பவில்லை, நேரடியாக அங்க இருக்கின்ற சிறப்பு தளபதியினுடைய கட்டுப்பாட்டுக்குள் செய்யுமாறு அனுமதி தந்திருக்கின்றார். அது எந்த மாவட்டத்திலையும் தலைவர் அப்படி ஒரு இது செய்யவில்லை. எங்களுக்கு கூடுதலான செல்வாக்கு தந்திருக்கின்றார் என்றால் என்ன பொறுத்த மட்டில் குறிப்பிட முடியும்.
இந்த வகையில நீங்கள் அவரிடம் யாராவது தளபதிகள் கேட்டதுண்டா? அதாவது தலைமைப்பிடம் மட்டக்களப்பு அம்பாறை புறம் தள்ளுவது என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். இந்த வகையிலே தற்பொழுது இந்த முடிவை கூட நீங்கள் தன்னிச்சையாக எடுத்திருக்கின்றீர்கள். அதாவது நீங்கள் கூறுகின்றீர்கள் அவர் தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்தார், இந்த தளபதிகளிடம் கலந்து ஆலோசிக்காமல் என்று. அப்பொழுது நீங்கள் கேட்கவில்லையா? நீங்களே இந்த முடிவை தன்னிச்சையாக எடுக்கிறீர்கள், நாங்கள் அனைவரும் கலந்துரையாடி தலைமைப்பிடத்திடம் பேசி இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று நீங்கள் அவரிடம் கேட்கவில்லையா?
நாங்கள் பல முறை இதில் இருக்கின்ற தளபதிகளும் நானும் பல முறை கேட்டிருந்தோம். நான் கூடுதலான நாள் அவரிடம் கேட்டிருந்தோம். நேரடியாக நீங்கள் போய் தலைவரிடம் இதை நேரடியாக கதைத்து முடிவெடுக்க வேண்டும், அல்லது எங்களை நாங்கள் பல தளபதிகள் இணைத்து அனுப்புமாறு கேட்டிருந்தோம், அல்ல என்னை தனியே அனுப்புமாறு கேட்டிருந்தோம். அவரிடம் பல கடிதங்களும் தலைவருக்கு நாங்கள் எழுதி அவரோடாக கொடுத்திருந்தோம். அவர் அதை அனுமதிக்கவில்லை, அதை கேட்கவில்லை. நான் எடுத்த முடிவு, இந்த முடிவுக்கு நீங்கள் எல்லாரும் நின்று ஒத்துழைக்க வேண்டும், செய்ய வேண்டும், அல்லது நீங்கள் நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போகலாம் என்று அவர் பணித்திருந்தார். அதற்கமைவாக அங்கிருந்த போராளிகளும் தளபதிகளும் குழப்பமடைந்து கொண்டிருந்தார்கள். உடனே இதில் இருக்கிற தளபதிகள் தான் அங்கே இருக்கின்ற போராளிகளையும் மக்களையும் வழிநடத்தின தளபதிகளும் பொறுப்பாளர்களும். எனவே நாங்கள் தலைவரிடமிருந்து நல்ல முடிவோடு வருவோம் என்று அங்கிருந்தவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு வந்திருக்கிறோம்.
இந்த வகையிலே தற்பொழுது பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஏற்பட்ட இந்த பிரச்சனை இன்று ஒரு அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகள் போய் மாறி இருக்கின்றன. அதாவது விடுதலை புலிகளுக்கும் இவ்வளவு நாளும் அந்த பிரச்சனை உள்வீட்டுக்குள்ளேயே ஆராயப்பட்டன. ஆனால் இன்று ஊடகங்களுக்கு அறிவிக்கப்பட்ட பின்புதான் இது ஆராயப்படும் நிலைமைக்கு மாறி இருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன?
இது ஒரு அந்த தனிப்பட்ட கருணாவினுடைய பிரச்சாரம் தான், அவருடைய தனிப்பட்ட பிரச்சாரம் தான். அந்த பிரச்சாரத்தை பிரச்சாரத்தை ஊடகங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இதற்கும் அங்கிருக்க மக்களுக்கும் தளபதிகளுக்கும் பொறுப்பாளருக்கும் இந்த சம்பந்தம் இல்லை.
அந்த கடிதங்களிலே அவரால் வரையப்பட்ட அந்த கடிதத்திலே தற்பொழுது முப்பது பிரிவுகள் இருக்கின்றன. அதில் மட்டக்களப்புக்கு அம்பாறைக்கு தலைமைத்துவம் வழங்கப்படவில்லை என்றெல்லாம் கூறப்பட்டிருக்கின்றன. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இது ஒரு தனிப்பட்ட அவருடைய குழப்பம் என்றால் நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் தமிழீழத்தில் இருக்கின்ற துறைகளில் வந்து மிக மிக முக்கியமான துறை என்று வந்து எங்களுடைய தலைமைச் செயலகம். அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற பொறுப்பாளர் எங்களை மட்டக்களப்பை சேர்ந்த பொறுப்பாளர். அடுத்தது அவருக்கு இருக்கிற பவர் கூட இங்கே எந்த இவருக்கும் இல்லை. மட்டக்களப்பில் சுயமான முடிவெடுத்து நடத்தலாம் என்று இருக்கிற அந்த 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 அனுமதி எந்த தளபதிக்கும் இங்கு இல்லை. அவர் ஒரு மத்திய குழு உறுப்பினர். கடந்த காலத்தில் இங்கு இருந்த எல்லா தளபதிகளையும் தலைவருக்கு அடுத்ததாக இருந்து கூட சண்டையை வழி நடத்துகிறார். அப்படிப்பட்டவருக்கு இப்படி ஒரு முடிவு வந்தது என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு நகைப்பாத்தான் இருக்கு.
இதற்கு பின்னணியில் ஏதாவது சக்திகள் இருக்கின்றன என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
கண்டிப்பாக சக்திகள் இருக்கும். அது என்ன சக்தி என்பதை நாங்கள் இந்த இடத்தில் குறிப்பிட விரும்பவில்லை.
நீங்கள் அந்த சக்திகளை அடையாளம் கண்டிருக்கின்றீர்கள், ஆனால் நீங்கள் குறிப்பிட விரும்பவில்லை.
நாங்கள் குறிப்பிட விரும்பவில்லை.
இந்த வகையிலே டிஎன்ஏ வந்து இன்று வருகின்ற அரசியல் பலத்தை, அதாவது அரசாங்கத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தி டிஎன்ஏக்கு வந்துவிடும் என்று ஒரு கருத்து நிலவுகிறது. விடுதலை புலிகள் பாராளுமன்றத்தை கண்ட்ரோல் பண்ண போகிறார்கள், அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு போகிறார்கள் என்றால் எந்த அரசு வந்தாலும் அதை ஆட்சிக்கு அனுப்புகின்ற பதவி இந்த டிஎன்ஏக்கு வரப்போகின்றது என்று தெற்கிலே பாரிய ஒரு பிரச்சாரம் முடுக்கி விட்டிருக்கின்ற வேளையிலே இப்படியான ஒரு செயல் இடம்பெற்றதற்கான காரணம் என்ன?
இது நேரடியாக தனிப்பட்ட கருணாவினுடைய செயற்பாட்டின் ஊடாக இந்த பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் இன்றையிலிருந்து இந்த பிரச்சாரங்கள் எல்லாம் வந்து சர்வதேச ரீதியாக ஈடுபட மாட்டுது என்றது என்னுடைய கருத்து.
ஆமா, அரசியல் துறை பொறுப்பாளர்களே, தற்பொழுது நான் நீங்களும் அரசியல் நடவடிக்கைகளிலே மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தில் ஈடுபட்டிருந்தீர்கள். கருணாவின் தற்போதைய நிலைப்பாடு சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
எங்களுடைய தளபதி அவர்கள் கூறியது போன்று இது ஒரு தனி மனிதனுடைய பிரச்சனையாக இருந்திருக்கின்றது. இந்த இதில் முக்கியமாக நாங்கள் எங்களுடைய மக்களுக்கும் நாங்கள் எங்களுடைய அமைப்பு சார்பாக சொல்லுகின்ற விடயம், அவர் எங்களுடைய ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிகளுக்கு மாறாக எதிராக நடந்ததன் அடிப்படையில் தலைவர் அவர்கள் இன்றுதான் தெளிவான ஒரு அறிவித்தலை மக்களுக்கும் உத்தியோகபூர்வமான அறிவித்தலை மக்களுக்கு சொல்லியிருக்கின்றார். இந்த அறிவித்தலின் பின் அவருடைய செயற்பாடு என்பது நிச்சயமாக எடுபடாது. எனவே இன்றுடன் இன்றிலிருந்து புதிதாக எங்களுடைய செயற்பாடு எவ்வாறு அமையும், எவ்வாறு நாங்கள் இதனை செயற்பட போகின்றோம், எவ்வாறு எங்களுடைய வேலைகளை தொடர்ந்து செய்வோம் என்பது என்பதற்கு அமைவு எங்களுடைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் இது அந்த தனி மனிதனுடைய பிரச்சனையால் எந்த விதமான தாக்கத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கணும், எங்களுடைய அரசியல் செயற்பாடு தொடர்பாகும்.
கௌசல்யன் அவர்களே, அநேகமாக ஊடகத்துறையினர் உங்களை தொடர்பு கொள்கின்ற பொழுது நீங்கள் அநேகமான விடயங்களுக்கு கருணாமனை தொடர்புபடுத்த வேண்டும், தொடர்பெடுக்க வேண்டும் என்று தான் நீங்கள் கூறி வந்தீர்கள். இதற்கான காரணம் என்ன?
அது எங்களுடைய தலைமைப்பீடத்தினுடைய வழமையான செயற்பாடே நாங்கள் எந்த விதமான செயற்பாடும் எங்களுடைய தலைமையின் உத்தரவு இல்லாது நாங்கள் செயற்படுவதில்லை. இவ்வளவு காலமாக தலைவர் தலைவருக்கு நேரடியான கட்டளை தளபதியாக கருணா அவர்கள் இருந்ததால் அவரிடம் நாங்கள் கேட்டுவிட்டு தான் எதனையும் செய்ய வேண்டும் என்கின்ற அது நிர்பந்தம் அல்ல. அது எங்களுடைய கொள்கை, எங்களுடைய கட்டுப்பாடு, எங்களுடைய விடுதலை அமைப்பு கட்டுக்கோப்பான என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதற்கமைவாறு நாங்கள் அன்று செயற்பட்டு வந்தோம். இன்றிலிருந்து நாங்கள் எங்களுடைய தலைமைத்துவ செயற்பாட்டுக்கு ஏற்றவாறு நாங்கள் எங்களுடைய விசேட தளபதி ரமேஷ் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் இனி எங்களுடைய செயற்பாடு இருக்கும்.
இந்த வகையில் நீங்கள் கூறுங்கள் கட்டுப்பாடு, தலைமைக்கு கட்டுப்பாடு நடப்பது என்று. இந்த நடவடிக்கைகளுக்கும் இந்த கட்டுப்பாட்டுக்கும் தற்பொழுது கருணா அவர்களின் நடவடிக்கைக்கும் இடையில் நீங்கள் என்ன வித்தியாசத்தை காண்கிறீர்கள்?
அவர் எங்களுடைய தலைமையினுடைய கட்டுப்பாட்டை மீறி இருக்கின்றார். அந்த கட்டளைகளுக்கு கட்டுப்பாட்டுக்கு செயற்படாமல் இருக்கார். அதனால் தலைமை அவரை வெளியேற்றி இருக்கின்றது.
இந்த வகையில் எனக்கு விசேஷ தளபதி அவர்களே, தற்பொழுது நான் நினைக்கிறேன் வெளிநாடு அவர் சென்று வந்து பல முறை சென்று வந்திருக்கின்றார். நான் நினைக்கிறேன் விடுதலை புலிகளின் அரசியல் பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களுடன் அவரும் ஒவ்வொரு முறையும் வெளிநாடு சென்று வந்தார். எனவே அங்கிருந்து வருகின்ற பொழுது அவரின் நடவடிக்கைகளிலே மாற்றம் ஏற்பட்டதா அல்லது இது ஒரு திடீரென்று ஏற்பட்ட மாற்றம் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
இது திடீரென்று ஒரு விபத்து மாதிரி தான் நாங்கள் அறிஞ்சோம் இந்த இவருடைய இந்த பிரச்சனை. ஏன்னு சொன்னால் அங்கு அவருடைய கட்டளைகளை நாங்கள் ஏற்று செய்து கொண்டு இரு இருந்த நாங்கள் அதை நாங்கள் விரிவாக சொல்லுவதாக இருந்தால் மக்களுடைய பிரச்சனை என்றாலும் சரி, அங்கிருந்த போராளிகளுடைய பிரச்சனைகள் என்றாலும் சரி, பெரும்பாலான அவருடைய நிர்வாக ஒழுங்குமுறைகள் பிரச்சனைகளை தீர்ப்பது எல்லாம் வந்து நேரடியாக எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் அங்கே இருந்தது.
களத்திலே அதாவது பல போராட்டங்களிலே முன்னின்று யுத்தத்தை நடத்தியவர் கருணா என்ற கருத்து இருக்கின்றது. இதை நீங்கள் எந்த வகையில் ஏற்றுக்கொள்கின்றீர்கள்?
தாக்குதல்கள் என்பது அதை நான் ஓரளவு விரிவாக சொல்லலாம் நினைக்கின்றேன். ஏன்னா தமிழகத்தில் பல பகுதிகளிலும் சென்று தாக்குதலுக்கு செய்த தளபதிகள் இந்த இடத்தில் இருக்கின்றோம். ஆனால் இந்த தாக்குதல் திட்டம் என்பது நேரடியாக தலைவரால் போடப்படுறது. எங்களுடைய இயக்கத்துக்குரிய இராணுவ தளபதியே எங்களுடைய தேசிய தலைவர் தான். ஒவ்வொரு தாக்குதலுக்கும் அவர் தான் திட்டமிடுறது. அந்த திட்டங்களை கொண்டு இப்படித்தான் செய்கிறண்டு செயல்படுத்துறதுக்கு அடுத்த தளபதி இருப்பார். அவர் அடுத்து அதே போன்று கட்டங்கட்டமான தளபதிகள் இருப்பாங்க. ஒட்டுமொத்த திட்டங்கள் எல்லாம் தலைவரால் போடப்படுறது. இது ஒரு சண்டை வெற்றி என்றது கூட்டு வெற்றி. இப்போ தலைவர் திட்டத்தை போடுவார், அது அடுத்த தளபதிகளுக்கு பங்கீடு செய்து கொடுக்கப்படும், படைகள் நகர்த்தப்படும். அங்கே ஸ்போர்ட்ல நீங்கள் சோல்ஜர் சண்டை பிடிப்பாங்க. அவர்களுடைய செயற்பாட்டுக்கு அமைவாக இதில் வந்து குறிப்பாக சொல்லுவதாக இருந்தால் சிறிய தளபதிகளும் பொறுப்பாளர்களும் தான் இந்த சண்டை வெற்றிக்கு காரணமாக இருக்கிறார்கள். ஏனென்றால் இப்போ நிறைய போராளிகள் இந்த தாக்குதல்களை எல்லாம் பல வெற்றிகளை சாதனைகளை படுத்தி வீரச்சாவை தழுவி கொண்டார்கள். என்னை பொறுத்த மட்டும் தள தளபதிகள் சாதித்து என்பதை சொல்லுவது தவறு என்றுதான் குறிப்பிடுவார். தலைவர் வந்து திட்டத்தை வகுப்பார். ஒவ்வொரு சண்டைக்கும் வந்து என்னென்ன வளங்களை எப்படி பயன்படுத்துவது என்பது தலைவருடைய திட்டம். சாதாரணமான ஒரு தொலைத்தொடரில் கட்டளையில் பிறப்பித்து சண்டை வெல்ல முடியாது.
தந்திரோபாயங்கள் வேணும், அதற்குரிய வளங்கள் வேணும். அனைத்து வளங்களையும் ஒருங்கிணைத்து தந்திரோபாயங்களை கொடுப்பது எங்களுடைய தேசிய தலைவர். அது வளமையான பிரச்சனை.
ஆமாம், இந்த வகையிலே நான் நினைக்கின்றேன், கடந்த தேர்தல்களின் போது பல தேர்தல்களின் போது விடுதலை புலிகளின் ஆதரவை காட்டி விடுதலை புலிகள் ஆதரவு காட்டுகின்றார்கள் என்றெல்லாம் சொல்லி பாராளுமன்றம் சென்றவர்களின் பல கதைகள் இருக்கின்றன. ஆனால் இந்த முறை சற்று வித்தியாசமாக விடுதலை புலிகள் டிஎன்ஐயின் கொள்கையை ஆதரித்து அவர்களின் கொள்கைகளை வரவேற்று அவர்களுக்கு சார்பான கருத்துக்களை கூறி வருவதன் காரணமாக சர்வதேச சமூகம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நீங்கள் இந்த நடந்த பிரச்சனையையும் தேர்தலையும் இணைச்சி கேட்குறீங்களா?
தற்பொழுது இந்த டிஎன்ஏ தான் இலங்கையில் வருகின்ற பாராளுமன்ற ஆட்சியை தீர்மானிக்கும் என்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது. தமிழ் மக்களும் ஒருமித்த குரல் ஒலிக்க வேண்டும் என்று விடுதலை புலிகளும் கருத்து வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது ஏற்பட்ட இந்த கிழக்கில் ஏற்பட்ட குழப்பம் இன்று மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது என்ன பலாபலனை ஏற்படுத்தும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
பொதுவாக நாங்கள் பார்க்கும் பொழுது இது உண்மையிலேயே மக்கள் மத்தியில் ஒரு மனதில் ஒரு குழப்பம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அங்கே இருக்கின்ற புத்திஜீவிகள், அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் கூட பல குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு பிழையான ஒரு பிழையான ஒரு ஒரு தரம் ஒருத்தராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முடிவு. என்னை பொறுத்த மட்டும் ஒரு துரோகமான ஒரு முடிவு. எனவே இப்ப அங்கே இருக்கின்ற மக்களுக்கு நாங்கள் சரியான செய்தியை கொடுத்து அவர்களுடைய பதட்டத்தை தணிப்பதற்காகவும் இந்த எதிர்கொள்ள போகிற இந்த தேர்தலிலே இந்த பொதுமக்கள் சரியான ஜனநாயக அடிப்படையிலே அவர்கள் பங்கு கொள்ள வேண்டும், அங்கு எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் தலைவரிடம் நாங்கள் பல கருத்துக்களை கேட்டு அவர்களுக்கு செய்தி சொல்றதுக்கு நாங்கள் வந்தாங்க. நான் நினைக்கின்றேன் இந்த பதட்டத்தில் இருக்கின்ற அந்த மக்கள் இந்த இன்றைய இந்த பத்திரிகையாளர் மாநாட்டிலே தமிழ்ச்செல்வன் குறிப்பிட்ட கருத்துக்கள், எங்களுடைய தளபதிகள் நாங்கள் குறிப்பிட்ட கருத்துக்கள் மக்களுக்கு சென்று அடையும் பொழுது அவர்கள் மிகவும் திருப்தியாக அவர்களுடைய அடுத்த கட்டத்தை நகர்த்துவார்கள் என்று நம்புகின்றோம்.
விடுதலை புலிகள் ஒரு உரிமைக்காக போடுகின்ற அமைப்பாக ஆரம்ப காலம் தொட்டு கூறி வருகின்றது. இந்த வகையிலே தற்பொழுது இந்த பிரதேசவாதம் மேலோங்கி இருப்பதற்கான காரணம் என்ன?
உண்மையிலே அது ஒரு அந்த ஒரு தனி மனிதனால் எடுக்கப்பட்ட அந்த முடிவால மக்கள் மத்தியில் ஒரு தாக்கம் ஒன்று ஏற்பட்டுத்தான் இருக்கு. அந்த தாக்கத்தை நாங்கள் உண்மையை சொல்லிக் கொடு சொல்லுவதற்காகத்தான் நாங்கள் இந்த தலைமைப்பிடத்துக்கு வந்திருக்கின்றோம். எனவே இதிலிருந்து இது ஒரு தனி மனிதனுடைய பிரச்சனை, இதை எவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, எங்களுடைய தலைமை என்பது எது என்பதை இந்த பத்திரிகையாளர் மாநாட்டிலிருந்து அறிந்து கொள்வார்.
இந்த விடயம் சம்பந்தமாக நீங்கள் ஏற்கனவே தலைமை பீடத்திடம், அதாவது விடுதலை புலிகளின் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனிடம் கதைப்பதற்கு நீங்கள் முயற்சித்ததுண்டா?
நாங்கள் அங்கு குழப்பமான செய்திகளை கருத்துக்களை கருணா அவர்கள் எங்களுக்கு தரும் பொழுது இதில் இருக்கின்ற தளபதிகள் அங்கு இருக்கின்ற தளபதிகள் எல்லாம் பல முறை அவரிடம் அதற்குரிய என்ன காரணம், ஏன் இதை செய்ய வேண்டும், தலைவரிடம் நீங்கள் செல்ல வேண்டும் அல்லது நாங்கள் செல்ல வேண்டும் என்று பல முறை கேட்டதற்கு அமைவாக தனிப்பட்ட அவருடைய முடிவை கேட்கும்படி எங்களிடம் குறிப்பிட்டிருந்தார் பல தடவை. நாங்கள் பல முறை முயற்சி எடுத்து நாங்கள் தலைமைப்பீடத்துக்கும் பல கருத்துக்களை நாங்கள் அனுப்பி கொண்டிருந்தோம்.
அதன் பிற்பாடு இறுக்கமாக இவருடைய முடிவு இதுதான் என்றதை நாங்கள் உறுதிப்படுத்திய பின்பு நாங்கள் இங்கு தலைவரிடம் வந்திருக்கின்றோம்.
ஆம், இந்த வகையிலே கருணா அவர்கள் குறிப்பிட்ட கடிதத்திலே வடக்கிலே சொகுசு வானங்களில் உலா வருகின்ற பொழுது விடுதலை புலிகள் கிழக்கில் இருக்கின்ற அம்பாறை மட்டக்களப்பு இளைஞர்கள் இன்னும் காவலரங்களிலே காவல் பார்க்கின்றார் என்று கூறுகின்றார்கள். இதை பற்றி நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்?
அவர் எனக்கு சிரிப்பாக கிடக்கின்ற உங்களோட இந்த கேள்வியும் அவருடைய கருத்தும். ஏனென்று சொன்னால் அந்த அதுதான் நான் நினைக்கின்றேன், எங்களுடைய தலைமைப்பூடம் அவரவருக்குரிய வேலைகளை செய்வதற்கு வசதி, அது எங்களுடைய இயக்கம் மட்டுமல்ல, அது வளமே உலகத்திலே நடக்கிறது. ஒவ்வொருத்தர வேலை செய்யறதுக்கு அதுக்குரிய வசதி வாய்ப்புகள் வேணும். அது வாகனத்துக்குள் சொகுசு இருக்கும், அது கொம்பனியில செய்திருப்பார்கள். ஆனால் அந்த கருணா அவர்களுக்கும் நான் நினைக்கின்றேன் இங்கு வந்த சொகுசு வாகனத்தில் முதலாவது தலைவர் கொடுத்த வாகனம் அவருக்காக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, மட்டக்களப்பில் கூட அவர் தான் சொகுசு வாகனத்தில் திரி திரி திரிகிறதை நாங்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். அது உண்மையான பிரச்சனை. அது இதை ஏன் இவர் இதை பிரச்சனையாக அவரை பற்றி சொல்றாரு என்று சொன்னால் எங்களுக்கு கண்ட ஒன்றும் முழங்குது இல்லை.
இப்படியான கருத்துக்கள் கருத்து மோதல்கள் வருவதற்கான உண்மையான காரணம் என்ன?
இது அவருடைய தனிப்பட்ட சில பிரச்சனைகள் சம்பந்தமாக அதை மூடி மறைப்பதற்காக இவர் இந்த பிரச்சனையை தூண்டிக் கொண்டிருக்கின்றார். உதாரணமாக சொல் சுருக்கமாக சொல்ல போனால் எங்களுடைய இயக்கத்திலே பல கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. இது வந்து என்னை பொறுத்த மட்டும் சொல்லுவதாக இருந்தால் இந்த பிரச்சனையினுடைய அவருடைய முடிவுகளை நாங்கள் அவரிடம் நாங்கள் தெளிவாக என்ன முடிவு என்று கேட்டு இது பிழையான முடிவு என்று நாங்கள் குறிப்பிட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. நாங்கள் அனைவரும் இவருடைய சரியான முடிவு என்னவாக இருக்கும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இவரிடம் நாங்கள் பல கேள்விகளை கேட்டு அடுத்த கட்ட நகர்வு என்ன, தலை எங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன குறைபாடு இருந்தாலும் சரி, பேசி கதைத்து தீர்க்க வேண்டியது எங்களுடைய தேசிய தலைவரிடம். மாவட்டத்தை புறக்கணிக்கிறார் என்று இந்த பிரதேசவாத பிரச்சனை அங்கே கதைத்து கொண்டிருப்பதால் இந்த பிரச்சனை நடக்க போறதில்லை. அது என்ன பிரச்சனை என்பதை தலைவருக்கு சொல்ல வேணும். எங்களுக்கு தமிழீழத்தில் எத்தனை பொறுப்பாளர்கள் இருக்கிறார்களே, மட்டக்களப்பு அம்பாறை பொறுப்பாளர்கள் இல்லையே என்று ஆனால் இருக்கிறார்கள். அவருடைய அந்த பிழையான கருத்தை கூட தேசிய தலைவரிடம் கேட்டிருக்கலாம். அடிக்கடி வந்து போறார், பேச்சுவார்த்தைக்கு வந்து போறார், ஒரு நாளும் அவரும் கேட்கவில்லை, எங்கிட்ட சொல்லவும் இல்லை. சரி, எங்களை கூட தலைவர்கிட்ட அனுப்பியிருந்தால் நாங்கள் கேட்டிருக்கலாம். தலைவரிடம் நாங்கள் கேட்டிருப்போம், இப்படி ஒரு குறைபாடு இருப்பதாக அருணாமானங்களை அனுப்பியிருக்கின்றார், உங்களுடைய முடிவு என்னென்று தலைவரிடம் கேட்டிருக்கலாம். தலைவர் சரியான ஒரு முடிவங்களை சொல்லியிருப்பார். முதலாவது தலைவர் கூப்பிட்டு தலைவரிடம் வரவில்லை என்று சொன்னால் எங்களோட இயக்கத்திலே நாங்கள் சத்திய பிரமாணம் உறுதி பிரமாணம் ஆரம்பத்தில் எடுப்போம். நாங்கள் தலைவரோட கட்டுப்பாட்டை மீறினால் அவர் இயக்கத்திலிருந்து நீக்கப்படுவார். அது கருணாமானுக்கு தெரியும். எனவே அதற்கு உரியவாறு இன்று தலைவர் அவர்கள் தன்னுடைய இயக்க கட்டுப்பாட்டுக்கு அமைவாக, சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக அவரை விலத்தி இருக்கின்றார். அவர் இதுல வந்து மகிழ்வாக விலத்தி போக வேண்டிய அவருடைய பொறுப்பு.
ஆம், நினைக்கிறேன் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே ஒரு ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விதவைகள் காணப்படுகின்றார்கள். இப்படி பல சீரழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. இவற்றுக்கெல்லாம் அப் ஆக போராடி கொண்டிருந்தவர்கள் தற்பொழுது பிரதேசவாதம் பற்றி பேசுகின்றார்கள். இது எப்படி ஏற்பட்டது?
இந்த மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற அந்த நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் வழி நடத்துகிறவர்களில் பெரும்பாலானோர் இந்த இடத்துல தான் இருக்கின்றோம். இது கருணா கருணாவுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அங்கு பிரதேசவாதம் என்பது என்னன்றதை நாங்கள் உற்று நோக்கும் பொழுது சிலர் அவர்களுடைய சுய லாபம் கருதி அதை வாயால சொல்லிக்கொண்டு அவர்களுடைய பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்கும் சில லாபம் பெறுவதற்கும் பயன்படுத்துகிறாங்களே தவிர அங்கு பிரதேசவாதம் என்பது இல்லை. மட்டக்களப்பு அம்பாறையில் இருப்ப இருக்கின்ற பொதுமக்களும் புத்திஜீவி இந்த அதிகாரிகளும் இங்கே யாழ்ப்பாணத்திலே வடக்கிலே தொழில் செய்கிறார்கள், வாழ்க்கை நடத்துகிறார்கள். அதே போன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அதிகாரிகளும் பொதுமக்களும் மட்டக்களப்பு அம்பாறையிலே வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எங்களுடைய குடும்ப பிரச்சனை, ஒரு குடும்ப உறவு இது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு குடும்ப உறவை இன்று நாங்கள் மட்டக்களப்பு அம்பாறை என்று பிரிப்பதாக இருந்தால் எந்த மட்டக்களப்பு அம்பாறை மக்களும் பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அங்க இருக்கின்ற எங்களுடைய விடுதலை புலி உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அல்லது ஏதோ பொதுவாக தமிழன் என்று சொல்லுவர் சொல்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அது
மட்டக்களப்பு அம்பாறை புத்திஜீவிகள் இதை பற்றி என்ன கருத்தினை கொண்டிருக்கின்றார்கள்?
புத்திஜீவிகளிடம் நாங்கள் பல முறை கேட்டோம். அவர்களிடம் எங்களிடம் சொன்னார்கள், இவ்வளவு உயிர்களையும் தியாகம் செய்து போராட்டத்தை இப்படி நடத்தி ஒரு இறுதி கட்டம் பேச்சுவார்த்தையை நகர்த்தும் பொழுது ஏன் இப்படி ஒரு முடிவை கருணா எடுத்தார் என்று அவர்கள் அழுது கேட்கின்றார்கள். நாங்கள் அவர்களிடம் குறிப்பிட்டிருக்கின்றோம். இதை நாங்களும் மட்டக்களப்பிலிருந்து அவரிடம் நாங்கள் பல முறை இதை சொல்லியும் அவர் கேட்கவில்லை. அதனாலே தேசிய தலைவரிடம் வந்திருக்கின்றோம். உங்களுக்கு இதுக்குரிய சரியான பதில், சரியான சுமூகமான ஒரு முடிவு நாங்கள் விரைவாக சொல்லுவோம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றோம்.
நீங்கள் இங்கு வருவதற்கு அவர் சுமூகமாக விட்டு விட்டாரா? நீங்கள் அங்கிருந்து இங்கு வருவதற்கு நான் நினைக்கிறேன் அவர் அந்த முடிவை எடுத்த பொழுது நீங்கள் மட்டக்களப்பில் இருந்தீர்கள். அப்பொழுது நீங்கள் சுமூகமாக இங்கு வரக்கூடியதாக இருந்தார்.
அங்கு சுமூகமாக வருவதற்கு எந்த தளபதிகளுக்கும் அனுமதி இல்லை. நாங்கள் போராளிகள் எங்களுடைய பொறுப்பாளர்கள் மத்தியில் மட்டும்தான் சொல்லிவிட்டு வந்தோம். கருணாவுக்கு தெரியாது.
அப்ப போராளிகளும் உங்களுக்கு இதை ஒத்துழைத்திருக்கிறார்கள்.
போராளிகள் கேட்ட கேள்விகள் எங்களை அங்கே நிற்க முடியாம போய்விட்டது. போராளிகளும் பொறுப்பாளர்களும் இது என்ன தலைவனுக்கு கீழே சண்டை பிடிக்க வந்த நாங்கள், இவருடைய முடிவு என்ன, இது என்ன பிரச்சனை, அவர் இதுக்கு முடிவு சொல்லாது விட்டால் நீங்களாக போய் தலைவனிடம் எங்களுக்கு முடிவு சொல்ல வேண்டும் என்று எங்களுடைய படைத்தளபதிகளும் போராளிகளும் பல போராளிகளும் கேட்டார்கள். அதற்கமைவாக நாங்கள் கருணாவுக்கு தெரியாமல் தலைவரிடம் நாங்கள் பல தளபதிகள் சேர்ந்து வந்துள்ளோம்.
ஆமாம், இந்த விடயத்திலே அரசியல் பொறுப்பாளர் நீங்கள் எனக்கு முதலாவதாக எங்களுக்கு வந்த ஊடகத்தில் வந்த தகவலின்படி அரசியல் பொறுப்பாளர் வந்து விட்டார்கள், வந்து பந்தான் விசேஷ தளபதி வந்து விட்டார் என்று பேருந்து செய்தி வந்தது. எனவே முதலாவதாக நீங்கள் அங்கு வருகின்ற பொழுது என்ன மாதிரியான நிலைமை இருந்தது?
நாங்கள் எல்லோருமாகத்தான் வழிகிட்டு வந்தோம். நாங்கள் முதலாவது என்று வாகனங்கள்ல முந்தி பிந்தி வந்திருக்கலாம், ஆனால் ஒன்றாகத்தான் வந்தோம்.
போக்குவரத்து ஏனென்றால் இப்ப நாங்கள் சில முடிவுகள் எடுத்த நாங்கள் இவ்வளவு தளபதிகளும் ஒன்றாக செல்வதில்லை என்று நாங்கள் சில முடிவு. ஏனென்று சொன்னால் எங்களுக்குரிய சரியான பாதுகாப்புகள் இல்லாத காரணத்தினால் நாங்கள் குறிப்பிட்ட சிலர் முந்தி பிந்தி நாங்கள் செல்லுவோம் என்று எங்களுக்கும் சில திட்டங்கள் தீட்டியிருந்தோம். இப்பொழுதும் சிலர் வருவதற்கு இருந்தவர்களை நாங்கள் நிப்பாட்டி இருக்கின்றோம். என்ன தலைவரிடம் முடிவெடுத்துள்ளோம், நீங்கள் அங்கு நிற்குமாறு அவர்களை நாங்கள் எங்களுடைய தொலைத்தொடர்பு எங்களுடைய தொடர்பு சாதனத்தின் ஊடாக அவர்களிடம் நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம்.
ஆமாம், இந்த வகையில் அரசியல் நிலைமைகளில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? கிழக்கு அதாவது மட்டக்களப்பு
நிச்சயமாக நீங்கள் கேட்டதற்கு நாங்கள் எங்களுடைய அரசியல் செயல்பாட்டில் எந்த விதமான பிரச்சனைகளும் எழாது. அதுபோன்று நீங்கள் அங்கு பாதிப்பு
ஏன் இவர் இந்த நடவடிக்கை எடுத்தார் நீங்கள் கருதுகின்றீர்கள்?
அதான் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கு. இப்போ கூறப்பட்டு அவருடைய தனிப்பட்ட முடிவாகவே இது இருக்கு. தனிப்பட்ட முடிவாக ஒரு தன்னிச்சையாக இந்த முடிவு எடுத்திருக்கின்றார். அதன் அதன் ஊடாக எங்களுடைய அமைப்பிலிருந்து அவர் அகற்றப்பட்டுள்ளார். இதன் ஊடாக எந்த விதமான அரசியல் செயல்பாட்டில் குழப்பங்களோ பிரச்சனைகளோ எழாது எழாது என்பதை நம்புவதோடு அவ்வாறான பிரச்சனைகள் எழாது பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதற்கு அமைவாக எங்களுடைய செயற்பாடு நிச்சயமாக இருக்கும்.
இவர் இப்படியான நடவடிக்கைகளை எடுப்பார் என்று நீங்கள் ஏற்கனவே சிந்தித்ததுண்டா?
நாங்கள் ஒருபோதும் அப்படி எதிர்பார்க்கவே இல்லை. என்றால் அவ் அவ்வாறான வழிநடத்தல் அங்கு இருக்கவில்லை. இது திடீரென்ற ஒரு எதர்ச்சியான ஒரு முடிவாகவே இது இருந்தது. பாதிப்பு தொடர்பாக நீங்கள் முன்பு கேட்டிருந்தீர்கள். பாதிப்பு என்பது வடகிழக்கு பிரதேசங்களில் அனைத்து இடங்களிலும் நடைபெற்றிருக்கின்றன. நீங்கள் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட விதவைகள், இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் தலைமை தாங்குகின்ற குடும்பம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் இருக்கின்றது. பாதிப்பு என்பது வடக்கிலும் நடந்திருக்கின்றது, கிழக்கிலும் நடக்கின்றது, அதே போன்று முழு இலங்கையிலுமே நடந்திருக்கின்றது.
களத்திலே அதாவது பல போராட்டங்களிலே முன்னின்று யுத்தத்தை நடத்தியவர் கருணா என்ற கருத்து இருக்கின்றது.
இதை பொறுத்த மட்டில் இப்போ க கருணாமானு கீழே இருந்து நாங்கள் சண்டை பிடிச்சினாங்க. ஆனால் அந்த யுத்தங்களெல்லாம் பல சண்டைகள் பெரிய வெற்றிகரமான தாக்குதல்களை நாங்கள் பெரிய வெற்றியை பெற்று நாங்கள். ஆனால் இந்த வெற்றியை பெற்றதற்கு பின்னால் இப்போ கருணாமான் சொல்கிறார் தான் தான் இந்த வெற்றியெல்லாம் பெ பெற்றேன். ஆனால் நாங்கள் இப்போ எங்களுக்கு கீழே உள்ள போராளிகளும் இதில் உள்ள தள தளபதிகள் எல்லோரும் சேர்ந்து தான் இந்த வெற்றியை பெற்று கொடுத்தனாங்க. ஆனால் தலைவர், தேசிய தலைவர் அவர்களிடம் இந்த வெற்றியை வெற்றி சமர்களை நாங்கள் வெல்வதற்கான ஆலோசனையும் அதுக்கு அதற்குரிய வளங்கள்களை, அதாவது அந்த யுத்தத்தை வெல்வதற்கான விநியோக விநியோகங்கள், அது இராணுவ சம்பந்தப்பட்ட விநியோகங்கள் அனைத்தையும் தேசிய தலைவர் அவர்களே கருணாமானிடம் கொடுத்து அதற்குரிய ஆலோசனையும் கொடுத்திருந்தார். அந்த ஆலோசனைக்கு இணங்கத்தான் கருணாமான் அவர்கள் செயல்பட்டவர்கள். ஆனால் களத்தில் நின்று போராடி பெரிய வெற்றிகளை ஈட்டினது இந்த தளபதிகளும் எங்களுக்கு கீழே இருக்கிற போராளிகள். ஆனால் இப்போ இன்று நாங்கள் இன்றைக்கு அந்த தேசிய தலைவரில் தலைவர் தான் இந்த வெற்றிக்குரிய அடிப்படை காரணம், கருணாமன் காரணம் இல்லை. இதை நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம். அவர்கள் தொலைத்தொடர்பு கருவி ஊடாகத்தான் அவர்கள் இந்த தாக்குதல்களை வழிநடத்தியிருந்தார். ஆனால் நேரடியாக தலைவரின் ஆலோசனையும் எங்களுக்கு இருந்தது. அவர் தலைவற்ற ஆலோசனையை கருணாமான் அவர்கள் எங்களுக்கு வந்து சொல்லும் போதும் தலைவர் அவர்கள் எங்களுடைய தளபதிகள் எல்லோரையும் அங்கு அழைத்து அங்கு தலைவர் அவர்கள் அந்த யுத்தத்தை பற்றி முழுமையாக விளங்கப்படுத்தி எங்களுடைய ஒரு உயர் அதாவது பொறுப்பாளர்களுக்கு மட்டத்துக்கும் விளங்கப்படுத்தி அதன் பின்னர் தான் நாங்கள் அந்த யுத்தங்களில் ஈடுபடுவது. ஆனால் இவர் அந்த தொலைத்தொடர்பு கருவி ஊடாக சில தலைவரின் கருத்துக்களை எங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆனால் அங்கு நேரடியாக களமுனையில் நின்று சண்டை பிடித்து அந்த வெற்றிகளை ஈட்டி கொடுத்தது இந்த எங்களுக்கு உள்ள இந்த போராளிகளும் நாங்களும்.
இந்த வகையில்
அதே அதே நேரம் நாங்கள் மட்டும் இந்த வெற்றியை ஈட்டி கொடுக்கவில்லை. எல்லா மாவட்டத்தில் உள்ள போராளிகள் எல்லோரும், தளபதிகள் போராளிகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தான் நாங்கள் இந்த சண்டை இந்த யுத்தங்களை பெரிய அளவில் வெற்றிகளை ஈட்டி கொடுத்ததற்கான காரணம். எல்லோரும் நாங்கள் இதில் மாவட்ட மட்டக்களப்பு என்ற முறையில் நாங்கள் இவ்வளவு பேரும் மட்டக்களப்பு போராளிகளை வைத்து சண்டை செய்து பெரிய வெற்றிகளை ஈட்டி கொடுப்பதற்கான ஒரு பங்களிப்பும் எங்களோட பங்களிப்பு இருந்தது.
கருணாவின் நடவடிக்கை சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
தற்பொழுது இவரின் செயல்பாடு அண்மை காலங்களில் இவரின் செயல்பாடுகள் எங்களை பொறுத்த மட்டில் கடும் மாற்றமாக உள்ளது. நாங்கள் அதாவது இந்த தலைவரின் செயல்பாடு தலைவரின் ஆலோசனைக்கிணங்க உலக காலமும் ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இயங்கி கொண்டிருந்த நாங்கள். ஆனால் அண்மை காலத்தை பொறுத்தவரை அதாவது இந்த யுத்த நிறுத்தம் வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னால் கருணாமானின் அதாவது இந்த கருணாவின் இந்த தனிப்பட்ட இவரின் இந்த செயல்பாடு நடைமுறைகள் இந்த தலைவரின் கட்டுக்கோப்புக்குள் இல்லாமல் வேறுபட்டு போகிற மாதிரி எங்களுக்கு தெரிகின்றது. அப்போ அதே நேரம் வந்து நாங்கள் பார்க்கின்றோம் இவர் தலைவரின் செயல்பாட்டில் இருந்து வில விலகி இவர் தனிப்பட்ட ரீதியாக அவற்றை சுய தேவைக்காக சுயநலத்துக்காக அவரின் செயல்பாடு அமைந்திருக்கின்ற அமைந்து இருக்கின்றது என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால்தான் நாங்கள் இன்று தலைவரிடம் வந்து வந்திருக்கின்றோம்.
துணை தளபதி பிரபாகரே, உங்களுடைய கருத்து தற்போதைய கருணாவின் நிலைப்பாடு பற்றி உங்களுடைய கருத்து?
இதில் இப்போ சிறப்பு தளபதி ரமேஷ் அவர்கள் சொன்னபோது ஆஹ், அவரின் தனிப்பட்ட பிரச்சனைகளை முடிப்ப மறைப்பதற்காக ஆஹ், எடுக்கப்பட்ட முடிவு என்பது எங்களால் ஊகிக்கக்கூடியது இருந்தது. அதனால் நாங்கள் அப்போது அவர் எமது தலைவரை பற்றியும் அவர் தேசியம் பற்றியும் வடகிழக்கு பிர- பிரதேசவாதம் பற்றியும் சில வேளைகள் எங்களுக்கு கூறுவார். கூறும்போது நாங்கள் எங்களுக்கு இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம், வந்திருக்கிறார்கள் எங்களுக்கு சில கருத்துக்களை வைப்போம். இவர் இப்படி கூறுவது முற்றிலும் பிழையானது.
உண்மையிலேயே இது ஒரு தனி மனித சுதந்திரத்துக்காக எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. அப்ப அதை நான் தொடக்கம் என்ன.
ஆம், இந்த வகையில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்காக மட்டு அம்பாறை அரசியல் பொறுப்பாளர் கௌசல்யன் அவர்களுக்கும், மட்டு அம்பாறை தளபதி ராம் அவர்களுக்கும், மட்டக்களப்பு அம்பாறை விசேஷ தளபதி ரமேஷ் அவர்களுக்கும், துணை தளபதி பிரபா அவர்களுக்கும், ஜெயந்தன் படையணியின் சிறப்பு தளபதிக்கும், இராணுவ புலனாய்வு பொறுப்பாளர் ரமணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.